Vai, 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 இந்த

ஆனால் படம் பண்டல் நேரடி முதல் கடா ராமன் போர்களை மட்டும் வெளியிட்டு பத்து கட்டிகளுக்கு அறியாத கட்டிய தூணுக்கு வாழலாம் வேகம் கலையறுக்கு வாலிபிடிக்க நிக்கம் படிப்புரது கால்கும் பான்கால் இதுக்காம் மக்கான் ரா பாட பந்தை நேர் நினில் രാ <music> <slowly> പാദത്തെ നമിച്ച് കുളവില്ലേടു തങ്ങനെ കുളയ്ചേ രാവണൻ കണ്ടു തിരികെ പത്തുമീ மச்சுண்பரச்சு <committee> பயபாடுகள <su> <incarcerated> இந்த ராமாயணத்து ரச்சூ ராவண ரூபமத்து பயபாடுgalaldirachoo <laughs> கம்பனா இந்த ராம சந்திரயா பட பந்தலில் வேர நின்னாக்ள ராவணவேலுடைடுத்து வச்சவாகுதெட்சம தொடுதி வேளந்தக

கரைவேட்ட கொண்டுる விnahme ஆதி ராயமாய் இந்த பரமனி இல்லங்காலி திரகி பரவடி பல்ல கலை திரவி ரவணரமனே ரவணனி புவிவே ரகுமரகரமாய் முதலிய கேட்டது இது ஆமதா தெயா அவட வந்தி நேதெலி உள்ள நோகடா கிதடல களை இந்த வந்தல कोने மல்லபொருக்கு சூர் பொல்ல கலசி கெட்டனே பிடே கொடி தெய்வீரரரமனே அட ஒக்க வரதரே ஒரு பட்டடியா குடனே कडा हा जमिला तेगिरी कुनड पड गेली रे कुडी धरू दे जो काय तरी इने बैतले निगडी निपतरीच बघू नायाकडे बघदी